ஹாய் நண்பர்களே, எல்லாத்துக்கும் காலை வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், குறைந்த முதலீடு அதிக லாபம், அது எப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். நம்ம அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். எப்படி சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எதை பற்றி சொல்கிறது, ஆங்க குறைந்த முதலீடு அதிக லாபத்தை பற்றி பேச போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டு பண்ணை தாங்க. அது எப்படி பராமரித்தா அது எப்படி அதிக லாபம் கிடைக்கும் அப்படின்றத உங்களுக்கு நான் விளக்கமாக சொல்ல போகிறேன். வாங்க நம்ம அப்படியே போயிட்டுருக்கோம். பாருங்கள், ரயில்வே ட்ராக்கில் நடந்து போயிட்டுருக்கோம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் காடு பாருங்கள். இதுக்குள்ளே வந்து சொல்கிறதுங்க புலி புலி மேக்ஸிமம் இருக்காது, மான் இருக்குது, அப்புறம் மயில் இருக்குது, அப்புறம் எல்லாமே இருக்குங்க இதில். இந்த காட்டில் மேக்ஸிமம் அவ்வளோதான், யானைலாம் கிடையாது இந்த இந்த காட்டில். அப்படி இருந்தால் நாங்கள் இருக்க முடியாதுங்க, விவசாயம் பண்ண முடியாது. இது என்ன பாருங்கள், பக்கத்துலேயே விவசாய காடு பாருங்கள். ஆமாங்க, இப்போ நம்ம அதை பற்றி தான் பேச போயிட்டுருக்கோம். ஆடு வளர்ப்பு எப்படி, அதை எப்படி நம்ம என் எப்படி எப்படியே பண்ணால் அந்த எந்த முதலீடு போடலாம், அது எவ்வளோ முதலீடு போட்டால் எவ்வளோ லாபம் கிடைக்கும், அது எப்படி நம்ம பராமரிக்கணும், அது என்னென்ன இதெல்லாம் பண்ணால் அந்த ஆடுங்க எப்படி வளரும் அப்படின்ட்டு நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணி விடுங்க, ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் ஃபாலோஸும் ஷேரும் தான் என்னுடைய மோட்டிவேஷன். அதை மறக்காமல் பண்ணு நண்பர்களே. ஏன்னா வச்சுக்கோங்க, உங்களை நம்பி தான் நான் இருக்கேன். ஆனால் இது உங்களுக்கான ஒரு வீடியோ. நான் முழுக்க முழுக்க அந்த வீடியோ எடுத்து போடுறேன்னா அது உங்களுக்கான ஒரு வீடியோ மட்டும்தான் போடுறேன். அது உங்களுக்கு யூஸுக்காக தான் போடுறேன். இது உங்களுக்காக ஒருவன், உங்களில் ஒருவன். இந்த வீடியோவும் உங்களுக்காக தான். இந்த வாங்க நான் எப்படின்னு உங்களுக்கு விளக்கம் சொல்ல போகிறேன். இப்போ குறைஞ்சபட்சம் உங்கள்கிட்ட ஒரு டூ தௌசண்ட் கிடைக்குதுன்னா, இல்லை என்கிட்ட டூ தௌசண்ட்க்கு அதிகமாகவே இருக்குது, ஒரு டென் தௌசண்ட் கிடைக்குது அப்படின்னா அதை வச்சு நீங்கள் முதலீடு பண்ணலாம். டென் தௌசண்ட் வச்சு கிட்டத்தட்ட டூ லேக், அதாவது நாலு மந்த்து சிக்ஸ் மந்த்துக்குள்ளே டூ லேக் ஆகலாம். அது உங்களோட கையிலையும் தான் இருக்குது. வாங்க பாருங்கள், இதாங்க ஆடு வளர்ப்பு திட்டம். பாருங்கள், இதான் ஆட்டுப்பட்டின்னு சொல்லுவாங்க. ஆடு பாருங்கள், சுற்றிலும் வேலி வேலி அடிச்சிருக்காங்களா. இங்கே பாருங்கள், இதுதாங்க ஆடு பாருங்கள். இது எவ்வளோ ஆடு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது ஆடு இருக்குன்னு நினைக்கிறேங்க. இன்னொரு மேக்ஸிமம் ஆடு வரல, அதாவது காட்டிலே தங்கியிருக்கோம். நம்ம வீட்லேயும் வளர்க்கலாம், அந்த மாதிரி ஆடும் வீட்லேயும் வளர்க்கலாம். அதாவது நம்ம விவசாய காட்டில் வந்து பட்டுப்பூச்சி தழைன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம பட்டுப்பூச்சி தழை மேக்ஸிமம் வந்து நட்டு வயலில் வட்டு நட்டு வச்சிக்கணும்னா அது நிறையா நமக்கு இந்த ஆடு வளர்ப்பு திட்டத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது நல்லா சாப்பிட்டுச்சுன்னா கொழுப்பு ஏறும், நல்லா ஆட்டுங்களுக்கு பால் கிடைக்கும், குட்டி நல்லா வளரும். இங்கே பாருங்கள், அதான் குட்டி பாருங்கள். அங்கே பாருங்கள் எவ்வளோ கீட்டாக இருக்குது பாருங்கள். அங்கே பாருங்கள், மண்டை சொரியுது பாருங்கள்.
அது ஏன் காதை அறுத்து விட்ருக்காங்கன்னா, அப்போ ஆடு நல்லா வளரும். அதில் அந்த உனிலாம் சொல்லுவாங்க, அந்த உனியெல்லாம் அது அதிகமாக காதில் இருக்காது. ஏன்னா ரத்தத்தெல்லாம் உறிஞ்சிரும், ரத்தம் அப்படியே அட்டை மாதிரி ஒட்டிக்கும். அதனால் அந்த காதை அறுத்து விட்ருவாங்க. இங்கே பாருங்கள், இதாங்க ஆடு வளர்ப்பு திட்டங்க. பாருங்கள், இப்படி தான். ஒரு இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு நீங்கள் பத்தாயிரம் வச்சுக்கோங்களேன், நாலு குட்டி வாங்குறீங்க. நாலு குட்டி வாங்கி அதை நீங்கள் சின்ன வயசுல இருக்கிற ஒரு ரெண்டாயிரரூவா, அதாவது பாருங்கள் அந்த மாதிரிக்கு அந்த கீழே ஒன்று படுத்துருக்கு பார்த்தீங்களா, பாருங்கள் அங்கே ஒன்று இருக்கு பாருங்கள். அந்த மாதிரிக்கு எம்ட்டு சின்னதாக ஒரு ரெண்டாயிரரூவா கொடுத்து நீங்கள் நாலு குட்டி வாங்கினீங்கன்னா இன்றைக்கி ஒரு ரேஞ்சில் இன்றைக்கி ஒரு அந்த நாலு குட்டியை வாங்கி நீங்கள் கஷ்டப்படணும். ஒரு ஒரு ஆறு மாதம் கஷ்டப்படணும், அவ்வளோதான். நீங்கள் எந்த வேலையும் பண்ண வேண்டிய தேவையில்ல. அதுக்கு நல்லா நீங்கள் தண்ணி பூசா தண்ணி வைக்கணும், அப்புறம் பட்டு தழை கட்டணும், அது நல்லா பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அப்புறம் இன்னி நீங்கள் ரெண்டாயிரரூவா கொடுத்து வாங்கின ஒரு ஒரு ஆட்டுக்குட்டி நீங்கள் சந்தைக்கு கொண்டு போனீங்கன்னா அந்த ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஏஜில் தாங்க பாருங்கள், ஒரு அந்த ஆடு நிற்கிது பார்த்தீங்களா, அந்த டேஜில் இல்லை அந்த டேஜில் அவன் நிற்சிக்கு பாருங்கள், அந்த டேஜில் கொண்டு போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு ஆடோட விலையை இருபதாயிரரூவா நீங்கள் விற்கலாம். அப்போ நீங்கள் கணக்கு பண்ணிக்கோங்க, இருபதாயிரரூவானா மா ஒரு ஆட்டுக்கு ஒரு ஆட்டுக்கு இருபதாயிரரூவானா அப்போ பத்து ஆட்டுக்கு எவ்வளோ ஆச்சுங்க, ரெண்டு லட்ச ரூபா பக்கம் ஆச்சு. இந்த மாதிரி தாங்க நீங்கள் வேலைக்கு போகிறத விட நீங்கள் வீட்டிலே இருந்து இந்த மாதிரி நீங்கள் முதலீடு, அதாவது உங்களுக்கு இடம் இருக்கணும். மேக்ஸிமம் எப்படி சொல்கிறது, ஏதாவது டவுனில் பண்ண முடியாது, வில்லேஜில் இருக்கிறவங்க நிறைய பேர் பண்ணலாம். அதாவது இடம் இருந்தால் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இடம் இல்லாதவங்க இந்த விஷயம் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வெளியே நீங்கள் ஒவ்வொரு விஷயம் இது ஒரு பொருளும் நீங்கள் வாங்கி பண்ணும் போது உங்களுக்கு லாபம் கிடைக்காது. அதாவது நம்ம விவசாயத்தில் இப்போ இருக்கோம்னா ஆட்டுப்பாட்டு எல்லாம் நம்மளுக்கு காடு இருக்குது, விவசாயம் பண்ணுறதுக்கு நிலம் இருக்குது அப்படின்னா நீங்கள் தை தைரியமாக இறங்கலாம். அதில் இறங்குனா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லாபம் கிடைக்கும். நீங்கள் எப் நீங்கள் கரெக்டாக அந்த ஆட்டை நீங்கள் பார்த்துக்கணும். எப்படி சொல்கிறது, கரெக்டான டைமிங் தண்ணி பூசா தண்ணி வைக்கணும், அதுங்களுக்கு தழை கொடுக்கணும். அதுங்களை நீங்கள் வளர்க்குறத நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா அது உங்களை சொல்கிறது டாப் லெவலுக்கு உங்களை தூக்கி விடும். இதே மாதிரி தாங்க நீங்கள் இன்றைக்கி ஒரு பத்தாயிரம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கு நீங்கள் ரெண்டு லட்சம், ஒரு நாலு மாதத்துக்குள்ள ரெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கலாம். அந்த ரெண்டு லட்ச ரூபாயை வச்சு நீங்கள் கோடிக்கணக்கில், அதாவது லட்சம் பத்து லட்சம் சம்பாதிக்கலாம். இது உங்கள் கையில் திறமை தான் இருக்குது நண்பர்களே. இங்கே பாருங்கள், இதுதாங்க ஆட்டு வளர்ப்பு திட்டம். இது பிடிச்சிருந்தா, அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள் நண்பர்களே. மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி சொல்கிறது, இதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பேன், இது உங்களுக்கான வீடியோ, இது உங்களுக்கான வீடியோ மட்டுமா உங்களுக்காகவே போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? இது சொல்கிற பார்த்துட்டு இப்படி தள்ளி விட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு வீடியோவும் நான் உங்களுக்காக கஷ்டப்பட்டு எடுத்து போட்டு வர்றேன். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இது உங்களுக்காக ஒருவன், உங்களுக்கு உங்களுக்காக ஒருவன், உங்களில் ஒருவன்.
இந்த வீடியோவும் உங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ். பாய், டாட்டா, பாபாய். எல்லாம் ஓடுது பாருங்கள். ஹெய், சத்தம் மட்டுமே ஓடுது பாருங்கள். அங்கே பாருங்கள் நண்பர்களே, அங்கே பாருங்கள் குட்டி அங்கே இருக்கு, வாங்க பார்ப்போம். அங்கே பாருங்க நண்பர்களே, குட்டி பாருங்கள் எப்படி பார்க்குது பாருங்கள். அங்கே நிச்சயம் பார்க்குது பாருங்கள், அங்கே வருது பாருங்கள். அதே மாதிரி இதாங்க, இது இந்த ஆட்டு எருவும் சொல்லுவாங்க. இந்த ஆட்டு எருவு நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்தினா நல்லா மகசூல் கிடைக்கும். அதாவது பயிர் நல்லா வளரும். அதாவது இந்த கடிச்சிட்டு வளராமலாம் இருக்காது, நல்லா அந்த உரம். இதை சொல்கிறத இயற்கை உரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இயற்கை உரம்லாம் போடுவாங்க நாங்கள் இப்போ இதுக்கு விவசாய காட்டுக்கு. அது நல்லா செடியும் நல்லா மகசூல் கிடைக்கும், நல்லா காய வச்சாலே நல்லா வளரும். அதனால் அந்த உரத்துக்கும் நல்லா பெனிஃபிட் இருக்குது. ஆர்கானிக் உரம்னு சொல்லுவாங்க. டாட்டா பாபாய் நண்பர்களே.